இயற்கை விவசாயம் பண்ணுறோம் பண்ணுறோன்னு சொல்லக்கூடாது, அதை நம்ம செய்யறதையும் காட்டிடணும். வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா மீன் அமிலம் செய்ய போகிறோம். வச்சிருக்க பழகண்ணுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தேவையானதை நான் எடுத்திருக்கிறேன். எப்படி செய்கிறேங்கிறத உங்களுக்கு கொஞ்சம் நான் விளக்கிடுறேன். ஏன்னா இயற்கை விவசாயம் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்கிறானே தவிர பொருளை எதுவும் காட்ட மாட்டானேங்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் நான் உங்களுக்கு பதிவு போட்டால் தான் நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். வெறும் வாயால் மட்டும் சொல்லக்கூடாது, அதை தெளிவும் படுத்திடணும். வாங்க அதை பார்க்கலாம். ஒரு பேரல் எடுத்துக்கிறோம். பேரலில் இது சின்னதாக நீங்கள் அதிகமாக தேவைப்படுதுன்னா நீங்கள் பேரல் எடுத்துங்க. எனக்கு நான் 3 கிலோ போடுறதுனால 3 கிலோ மீன், 3 கிலோ நாட்டு சர்க்கரை போடுறதுனால எனக்கு இது போதுமானது. நான் வந்து மீன் கழிவு எடுக்கலை, மீன் எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்க, காட்டுமா பாருங்க, மீன். மீன் கழிவை விட இது நல்லா கொஞ்சம் நமக்கு நல்லாவும் இருக்கும். அதில் இது 3 கிலோ மீன். பாருங்க, நான் மீன் கழிவு எடுக்கலை, இதுலேயே மீன் கடல் மீன் எடுத்துருக்கேன். கடல் மீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த ஸ்வீட்லாம் தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை மீதம் உள்ளதாக கொண்டு வந்து கொட்டுறாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் சேர்க்குறாங்க. அதனால் கடல் மீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இது நல்லா குழ குழன்னு இருக்குது, இது அறுக்க செலவு இல்லை. அதனால் அங்கே பாருங்கள், ஏற்கனவே பாருங்க பாருங்க, சர்க்கரை வந்து நஞ்சில்லாத சர்க்கரையாக இருந்தால் ரொம்ப நல்லது. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டாலும், இல்லை இயற்கை விவசாயம் பண்ணி பொருட்கள் ஆர்கானிக் கடை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டாலும் ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு குவாலிட்டி வாங்கணும்னு ஒன்றும் முடிவு கிடையாது. இது நான் வாங்கியிருக்கிறத வந்து நம்ம உண்ண தகுந்தது இல்லை, ஆனால் நுண்ணுயிர் உண்ண தகுந்தது. அந்த சர்க்கரை வந்து இப்போ நம்ம நார்மலாக வர்றது வந்து 120 ரூபாய் கிலோ. இது வந்து 45 ரூபாய்க்கு தான் கொடுத்தாரு. 3 கிலோ வாங்கினேன். இதுவும் கிலோ 50 ரூபா மீன், 150 ரூபா ஆச்சு. பாருங்க எவ்வளோ இதாக இருக்குது பாருங்க சர்க்கரை. ஏன்னா கடையில் வாங்குற சர்க்கரை விட இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில பார்த்ததோட சரி, இப்போ இல்லை அந்த மாதிரி சர்க்கரை கிடையாது. ஆனால் இயற்கை விவசாயம் பண்ணி நம்ம நாட்டு சர்க்கரை கொடுக்குறவங்கள்ட்ட இது இருக்குது. ஒரு மீன் அமிலம் கொடுக்குறோம்னா அதை நஞ்சு இல்லாமல் இருக்கணும். முடிஞ்ச அளவு தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு நம்ம கடையில் விற்கிற நாட்டு சர்க்கரையை பயன்படுத்திக்கலாம். ஆனால் அது அவ்வளோவா வேலை செய்யுமாங்கிறது எனக்கு தெரியல, உடன்பாடு கிடையாது. இல்லாத பட்சத்துக்கு போட்டுங்க. ஆனால் இது மாதிரி இருக்கு, தேடி வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. சர்க்கரை கொஞ்சம் ரொம்ப கட்டியாக போடாதீங்க, இது ஃபுல்லாகவே உருகிடுச்சு பழைய சர்க்கரைங்கிறனால. அங்கே பாருங்க, அதனால அங்கே பாருங்க ஃபுல்லாகவே கை வச்சாலே இதாகிடுது. அதனால என்ன ஆகுன்னா நீங்கள் வாங்குற சர்க்கரை நல்லா இது பண்ணி விட்டுட்டு போட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக்கி விட்டு போட்டிங்கன்னா நல்லது. இல்லைன்னா கட்டி கட்டியாக போட்டிங்கன்னா புழு வைக்க வாய்ப்பு உள்ளது. அதனால் வந்து நீங்கள் உடச்சி போட்டுங்க. சர்க்கரையை பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்குது சர்க்கரை, மனமும் அந்த அளவுக்கு இருக்குது.
போட்டோமா? ஏன்னா எதையுமே நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறோம் பண்ணுறோன்னு சொல்லக்கூடாது, அதை நம்ம செய்யறதையும் காட்டிடணும். இப்போ கொட்டிட்டோமா? கொட்டினதுக்கப்புறம் நாட்டு மாட்டு தயிர், அது வந்து அந்த நுண்ணுயிருக்கு ரொம்ப நல்லது. உங்கள்கிட்ட நான் நாட்டு மாட்டு தயிர் இல்லைனாலும் பரவாயில்ல, பசு மாட்டு தயிர் இருந்தால் ஊற்றிக்கிங்க. என்கிட்ட நாட்டு மாடு இருக்கனால நாட்டு மாட்டு தயிர் ஊற்றுறேன். காட்டுமா? ஊற்றிட்டோமா? வாழைப்பழம், இது கடையில் விற்கிற வாழைப்பழம் கிடையாதுங்க. இது மெனக்கெட்டு போய் நான் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்தது. 3 கிலோ மீன் இல்லைன்னா மீன் கழிவு. நான் மீன் எடுத்திருக்கிறேன். 3 கிலோ சர்க்கரை. எது போட்டாலும் ஈவனாக போட்டுங்க, கொஞ்சம் கூட அதிகமாக கூடாது. வெயிட் மிஷின் இருக்கிறது ரொம்ப நல்லது. போட்டோமாங்க. இப்போ இதை என்ன பண்ணுறோம்னா, ஒரு குச்சி ஒன்று, நல்லா ஒரு சுத்தமான குச்சி எடுத்து நல்லா ஃபுல்லாக பாருங்க, இப்படி கலக்கிக்கணும். காட்டுமா? பாருங்க, கலக்கும் போது என்ன ஆகுது, அந்த மீன் பூராமே நொதிஞ்சிருச்சு. மீன் பூரா பாருங்க, ஏற்கனவே நொதிஞ்சு தான் இருக்குது. அதனால தான் அதனால நான் வெட்டி போடலை. ஆனால் சின்ன மீன், மீன் கம்மியாக இருந்ததுன்னா மீனே வாங்கிக்கிங்க, ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்துக்கு இல்லை, விலை அதிகமாக இருக்கு, என்னால் வாங்க முடியல அப்படின்னா, ஏன்னா இயற்கை விவசாயத்தை பொறுத்தவரையும் காசு எவ்வளோ குறைக்கிறோமோ அவ்வளோ நல்லது. இதை மட்டும் நல்லா கிண்டி விட்டுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் கிண்டினா தான் நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி கலக்கிக்கிட்டோம்னா உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ, இப்போ நான் 3 கிலோ எனக்கு போதுமானது. அந்த மீனே தெரியல பாருங்க, உங்கள்கிட்ட முழுசாக தானே காட்டினேன். மீனை பாருங்க, தலை தான் தெரியுது.
10 கிலோ மீன் எடுத்தீங்கன்னா 10 கிலோ நாட்டு சர்க்கரை, ரெண்டுமே ஈவனாக இருக்கணும், கொஞ்சம் கூட குறையக்கூடாது. அது நல்லது. நஞ்சில்லாத நாட்டு சர்க்கரை. முடிஞ்ச அளவு இயற்கை விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட வாங்கிக்கிங்க. ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நம்ம போடுறது வந்து இதில் நுண்ணுயிர் பெருக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு. இது மீன் அமிலம் எது கொடுக்குறது, கண்ணோட வளர்ச்சி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு 30% 20% மீன் அமிலம் கொடுத்தோன்னா பூச்சி தாக்குதல் கம்மியாக இருக்கும். நல்லா காய்கறிகளாக இருந்தாலும் சரி, பழமரங்களாக இருந்தாலும் சரி, நல்லா ஊக்கமாக வளரும், நெடு நெடுன்னு வளரும். அதுக்கு தான் இது கொடுக்குறது. கலக்கிறதுனால தப்பு இல்லை. ஏன்னா நல்லா கலக்குனீங்கன்னா தான் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகும். ஏன்னா நொதித்தல் வேலை அப்போ தான் சீக்கிரம் நடக்கும். நம்ம முக்கால்வாசி வேலையை நம்மளே முடிச்சிட்டோம்னா நொதித்தல் வேலை சீக்கிரம் நடக்கும். மீன் இருக்க இடம் தெரியுதா பார்த்தீங்களா? தெரியல பாருங்க. சின்ன மீன் வாங்கிக்கிங்க, ரொம்ப நல்லது. பெரிய மீனோட சின்ன சின்ன மீன் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம விரல் சோடு விரலோட கொஞ்சம் பெருசாக அந்த மாதிரி மீன் வாங்கிக்கிங்க, நல்லது. எப்படி இருக்கு பாருங்க. போட்டு மூடியை நம்ப முடியாது, சின்ன சின்ன காற்று போகிறதுக்கான வழி கூட இருக்கும். இப்போ இதை போட்டு கட்டிட்டோம்னா, மேலே மூடி போட்டுட்டோம்னா காற்று போகாது. நிழல்ல வச்சிருங்க, அதுதான் மெயின். அவ்வளோதாங்க. மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர், அதுக்கு மேலே மூடி போட்டு கட்டியாச்சு. அப்படியே தூக்கி நிழல்ல வச்சிட்டோம்னா போதும். வச்சுட்டு இப்படி வச்சிடலாம். கல்லுங்கம்மா, வெயிட்டு தாங்குமா அது? ஒரு கல் மட்டும் வச்சிருங்க, அவ்வளோதான், ஃபினிஷ். 21ஆம் நாள் எடுத்து 10 லிட்டர் தண்ணிக்கு 30 மில்லியை கலந்து விட்டு அடிச்சோம்னா செழிப்பாக இருக்கும் பயிர். 6 மாதம் வரையும் வச்சுருக்கலாங்கிறாங்க. இது எப்படின்னா தயாரித்து 6 மாதம் வரையும் வச்சுருக்கலாங்கிறாங்க. அப்போ என்ன, நமக்கு வேலை தான், வேலை மிச்சமாக வரதான் ரெடி பண்ணணும். நல்லா வேலையும் செய்யுதுங்கிறாங்க. நீங்களும் பழமரமாக இருந்தாலும் சரி, காய்கறியாக இருந்தாலும் சரி, நெல் வயல் வச்சுருந்தாலும் சரி, கலந்து கொடுங்க. உரம் மூட்டை எடுக்காதீங்க. நஞ்சில்லாமல் விவசாயம் பண்ண பாருங்கள். அதுதான் நமக்கும் நல்லது, நம்ம தலைமுறைக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.